தின காற்று செய்திகள்.
ஒரிஜினல் டீ தூள் வந்து கலர் இறங்காது. கலப்பட டீ தூள் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம டிகாஷனை கூட கூட்டி கூட்டி நம்ம வாங்கி சாப்பிடணும். இதுதான் கலப்படம். இதனால வீட்டுக்கு
வெந்தயம், கடுகு, மிளகு இதை வச்சு நம்ம இந்த
உதவியாக வந்திருக்கிற மருத்துவர்களை, அரசு அதிகாரிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாகவும் நம்முடைய முதலமைச்சர் சார்பாகவும் அதிகாரிகளுக்கும் இங்கே வந்து முன்னால் அமர்ந்திருக்கிற பயனாளிகளுக்கும் நம்முடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக இந்த திட்டத்தின் பேர் என்னன்னா நலம் காக்கும் ஸ்டாலின். அப்படி என்ன அர்த்தம்? உங்க உடம்புல வியாதி இல்லாம பார்க்கறது ஸ்டாலின். இதுக்கு நல்லா தமிழ்ல அப்படி சொல்லணும். எப்படி சொல்லணும்னா இது நலம் காக்கும் ஸ்டாலின் இதுக்கு பேர். நம்மள மாதிரி கிராமத்தில் பேசுகிற எப்படி பேசுகிறோம்னா நமக்கு வியாதி இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டாலின், ஒரு முதலமைச்சர், அப்படித்தான் கரெக்ட். சரி, இதை வாயில சொன்னால் போதுமா? நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் சீக்கிரமாக வச்சுக்கிடுவோம், ஒருத்தருக்கு வியாதியே வராது அப்படின்னு சொன்னோம்னா அது வாயளவு சொல்றது. ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு தான் சொல்லுவார். இதை செய்ய முடியுமா? செஞ்சால் சக்ஸஸ் ஆகுமா? பயனாளிகள் நிறைய பேர் வருவாங்களா? இதை விரும்புகிறாங்கிறெல்லாம் பார்த்து தான் இந்த நலம் காக்கும் ஸ்டாலினை வச்சுக்கோங்க. இன்றைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா விருதுநகர் மெடிக்கல் காலேஜில் இருந்து அருப்புக்கோட்டையில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் இருக்கிற டாக்டர் வரைக்கும் எல்லா டாக்டரும் ஸ்கேனு, எக்கோ எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக நம்ம கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பெரிய முன்னுரிமை கொடுக்கும். நீங்கள் மருத்துவமனைக்கு போய் தான் டெஸ்ட் எடுக்கணும் இல்லாமல் இந்த டெஸ்ட்லாம் எடுக்கிற குறைஞ்சது 3000 4000 வரும். இதெல்லாம் கட்டணம் இல்லாமல் நம்ம முதலமைச்சர் இந்த கேம்பில் உங்களுக்கு செஞ்சு தர்றார்.
செஞ்சு தர்றது மட்டும் இல்லை, எப்படி நீங்க நடந்துக்கணும். பொருளை கையில் கொடுத்துட்டு போயிடலாம், எக்கோ எடுத்துட்டு போயிடலாம், ஸ்கேன் எடுத்துட்டு போயிடலாம். ஆனால் நீங்க எப்படி எதிர்காலத்தை நடந்துக்கணும் அதையும் சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னொரு கேம்ப் போடுறோம், உங்களை தேடி வீடு. பட்டா பேர் மாத்துறது, வயரிங் கனெக்ஷன் கொடுக்காதது, வார்கால் இல்லாது, இதுக்கு தனியாக ஒரு கூட்டம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் ஒரே இடத்துல வந்து இருந்து உங்களை சந்திக்கிறது. நேற்று ஒன்று சொல்லியிருக்கார் தலைவர், நேற்று ஒன்று அறிவிச்சிருக்காங்க. வாலண்டியர்ஸும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, இந்த அக்கா வீட்டுக்கு வர்றாங்க, உங்கள் பேர் என்ன அதெல்லாம் கேட்பாங்க. பேர் கேட்டுட்டு நீங்கள் அரசாங்கத்திலிருந்து என்ன பயன் பெற்றிருக்கீங்க? நம்ம சாதாரணமாக என்ன சொல்லுவோம்னா, என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னு தான் சொல்லுவோம். நடப்பான். இப்போ வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் என்ன சம்பாதிச்சு வந்தாலும் உங்களுக்கு நிறைவாகுதா? எங்கள் வீட்டுக்காரமாக்கு நிறைவாகுதா? ஆகாது. இது எல்லார் வீட்லேயும் இருக்குது. என்ன செஞ்சிட்டிய? ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் தான் பார்ப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் பட்டு சேலை கட்டியிருக்கா, நம்ம இந்த சேலை கட்டிருக்கோம், நம்ம புருஷன் சரியில்லை. இது எல்லார் வீட்லையும் இருக்கு. என் வீட்லையும் இருக்கு, உங்கள் வீட்லையும் இருக்கு. உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அரசாங்கத்திலிருந்து என்ன பயன் பெற்றிருக்கீங்க? அவங்க கொஞ்சம் முழிப்பாங்க. உடனே உங்களுக்கு சொல்ல தெரியாது. 1000 ரூபா வந்திருக்கா, அது உங்களுக்கு ஸ்டாலின் கொடுத்துருக்காங்க. பஸ்ஸில் நீங்கள் கட்டணம் இல்லாமல் போறீங்களா, அது ஸ்டாலின்.
அப்படி போயிருங்க பாப்பா. இங்கிட்டு வாங்க நீங்க இங்கிட்டு வாங்க. அப்படி கூடி வாங்க.